சிவவேடம் கொண்ட பணியாளனையும் வழிபட்டவர். வழிபட மறுத்த மனைவி கையை வெட்டிய வணிகர். கோச்செங்கட் சோழன் திருவானைக்கா திருமதில் பணிகளை செய்தவர். 70 சிவாலயங்களை கட்டியவர். கோட்புலி நாயனார் சிவபெருமானுக்கு படைப்பதற்காக தாம் சேமித்து வைத்த நெல்லை உண்ட சுற்றத்தாரை கொன்று நேர்மையை நிலைநாட்டிய வேளாளர். சடையநாயனார் சுந்தரரின் தந்தையார். சண்டேஸ்வர நாயனார் சிவபூஜைக்கு வைத்திருந்த பால் குடங்களை உதைத்த தமது தந்தையாரின் காலை வெட்டிய மறையவர். சக்தி நாயனார் சிவனடியார்களை இகழ்ந்தவர் நாவை தண்டாயம் என்னும் குரடு போலும் கருவியால் இழுத்து கத்தியால் அரிந்த வேளாளர்.